அப்போ எப்படி கூப்பிடணும்? பூஜை செய்ய நேரம் இல்லை, அவசியம் இல்லை, பஸ்ஸுக்கு போகிறப்ப அகத்தீஸ்வரா, திருமலை தேவா, காலாங்கிநாதா, போக தேவா, கரூர் முனிவா, இந்த முற்று பெற்ற முனிவானே கூப்பிடு. கூப்பிட்டுக்கிட்டே போய்கிட்டே இரு. இப்போ நடக்கும்போது சொல்லிட்டு போ. ஏன் வெறும் பேச்சு பேசிட்டு உட்காந்துருக்கிறேன்? நண்பர் என்ன பேச்சு என்ன, நண்பர்கிட்ட என்ன பேச்சு என்ன, டிவி என்ன பார்க்கறது, ஜென்மத்தை கடத்தட்ட உனக்கு டிவி அவசியமா? இந்த ஆர்வம் இருந்துச்சுன்னா வருமா உன்னை டிவி பார்ப்பியா நீ? ஐயோ நாள் போகுது, வீணாக போகுது, நாள் நீ நாள் வீணாக போகுது. நாங்கள்லாம் அப்போ என்ன செய்வோம், 10 வயசு 12 வயசு சினிமா பார்க்கும்போதே வீண் பொழுது கழிக்கிறோம் அப்படின்னு சினிமா விட்டு வெளியே வந்துடுவோம். அப்புறம் மறுபடியும் சினிமா உள்ளே போய் சினிமா உட்காருவோம். ஐயோ வீண் பொழுது கழிக்கிறோம் 10 வயசில் எனக்கு. அப்புறம் அப்போ என்ன செய்வோம், சினிமா உனக்கு அவசியமா, டிவி உனக்கு அவசியமான்னு இது தேவையெல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்குற. நாலு பிறவி போயிடும், அந்த பிறவி வந்துடும், பிறவி வந்துடும். தேவையில்லாமல் நேரத்தை வீணாக்குற, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, தேவையில்லாமல் டிவி பார்த்துட்டு இருக்கிற, வீண் பொழுது கழிக்கிற மனமே நல்லதில்லை. இப்படி சொல்லிக்கிட்டே வரணும். எப்போ சொல்லு மனம், எந்த நேரத்துக்கு வரணும் நாம சொல்லும் தெரியுமா? அது உடனே சொல்லிட்ட போது டிவியை பார்க்காம சொல்லுமா? டிவி நல்லா ரசித்து பார்த்து கிரிக்கெட் பார்த்துக்கிட்டே இருக்கான், ரசித்து பார்த்துட்டு இருக்கான். ஒரு பக்கம் மனம் சொல்லும், பிறவி வந்துடும் தெரியுமா, பிறவி வரப்போகுது, டிவி பார்க்குறியா பாரு, உனக்கு புரியல, பிறவி வரப்போகுது, இன்னும் உனக்கு தெரிஞ்சுக்கணுமா? ஓ ஏற்ற வீட்டில் கட்டில் கிடக்கிறான் பார்த்தியா, இப்படி மெல்ல முடியும் இப்போ படுக்க பொண்ணு வந்து கிடக்கிறான் பாரு, அவனை பார்த்துக்க. எதுக்கு ஏன் அவனை பார்க்கணுன்னா உனக்கு புத்தி வரணும் இல்லை, டிவி பார்த்துக்கிட்டு மகிழ்ச்சி அடையாத, இந்த உலகத்தை பார்த்து மயங்கிட்டு இருக்காதே. அவன் பாரு, அவனை கட்டில் கிடக்கிறான், பிரட்டி விட ஆள் இல்லை, கீழே மலைச்சாலம் கீழே ஒரு சட்டி வச்சிருக்கான், மலைச்சாலம் வச்சிருக்கான், மலைச்சாலம் எந்திரிக்க முடியாது கிடக்கிறான். அதனால நம்ம வருவா போகுது உனக்கு, வரப்போகுது உனக்கு, அதுக்குள்ளே நீ முன்னேறு, டிவி பார்த்துட்டு நீ பொழுது போச்சுக்கு வீணாக்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லணும். இதுதான் இது இது இப்படியெல்லாம் பயிற்சி கொடுக்கணும் மனசுக்கு. இப்படியே இது தொடர்ந்து பயிற்சி கொடுத்துட்டே வரணும். இப்படி பயிற்சி கொடுத்துட்டே வந்தால் தான் அந்த இடத்துக்கு வரணும்.